இப்போ எங்களோட பிரதேசத்தை பொறுத்த மட்டும் எங்களோட வளம் கூடின இடம், அதில் பனை வந்து கூடின இடம், அதனால் இலகுவாக இந்த மூலப்பொருளை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பல்மேரா ப்ராடக்ட் எனக்கு கை கொடுக்குமென்ற நோக்கத்தில் நான் இந்த தொழிலை ஆரம்பித்தேன். அப்படியா சொந்த தொழில் செய்து முன்னேறணுமென்று தான் என்னுடைய விருப்பம். அது கொழும்புலேயே இந்த அரிசி மா அதுகள் தூள், மிளகாய் தூள், மசாலா தூளோடு செய்து விற்றேன் நான். அது வந்து ஓம் சக்தி ப்ராடக்ட் என்ற ஒரு பேரில் செய்து விற்றேன் நான்.
இலங்கை பொருளாதாரத்தில் சுயதொழில் முயற்சியானது மிக முக்கிய வருவாயீட்டும் மூலாதாரமாக காணப்படுகிறது. தொகைமதிப்பு புள்ளிவிபர திணைக்கள தரவுகளின்படி இலங்கையில் 1 மில்லியனுக்கு அதிகமாக பதிவு செய்யப்பட்ட சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சி நிறுவனங்கள் காணப்படுகின்றன. தற்காலத்தில் நாட்டின் சுயதொழில் முயற்சியில் பெண்களின் பங்களிப்பானது அதிகரித்துக் கொண்டே வருகிறது. குறிப்பாக உள்நாட்டு யுத்தத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் பொருளாதார ரீதியாக வருமானம் உழைத்துக் கொள்ளவும் தமது வாழ்க்கையை கொண்டு நடாத்தவும் உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி கொண்டு சுயதொழில் முயற்சிகளில் அதிகம் ஈடுபட்டு வருகின்றார்கள். அவ்வாறு சத்தியலட்சுமி எனும் பெண் முயற்சியாளர் பனை மற்றும் உள்ளூர் வழிகளில் செறிந்து இருக்கக்கூடிய மூலப்பொருட்களை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியம் தரக்கூடிய உணவுப் பொருட்களை தயாரித்து சந்தைப்படுத்தி வருகிறார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் பல பிரதேசத்தில் அருண் என்டர்பிரைசஸ் என்ற ஒரு பதிவின் கீழே நான் என்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறேன். கூடுதலாக பல்மேரா ப்ராடக்ட் தான் நான் செய்கிறேன். அதையும் தாண்டி இப்போ மிளகாய்த்தூள், அரிசிமா, குறிஞ்சாமா, அடுத்து வெள்ளாரமா போன்ற உற்பத்திகளை நான் செய்துட்டு வரேன். வேப்பம்பூவில் வடகம், இந்த மிக்சர் ஐட்டங்களும் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஒடியலை நாங்கள் உற்பத்தி செய்யக்க முதல்ல பனங்கொட்டை எடுத்து பாத்தியெல்லாம் போட்டு அப்புறம் அதை கிழங்கு இப்போ நாங்களும் செய்கிறோம். நான் வெளியில இருந்தும் கூடுதலாக எடுக்கிறேன். நான் இப்போ பாத்தி போட்டு கிழங்கு எடுத்து கிழங்க பிறகு நாங்கள் பதப்படுத்தி ரெண்டு விதமாக மாவு இருக்குது. நேரடியாக நாங்கள் பச்சையாக கிழிச்சி போட்டு அதை பிறகு எடுத்து ட்ரை பண்ணி பிறகு மாவாக்கி அதையும் அது வந்து கூழ் மற்றது கஞ்சி புட்டை வச்சு கறியோடு சாப்பிடுவாங்க. அதை விட அவிச்சு ஒடியல் போட்டு அப்புறம் அதை எடுத்து மாவாக்கி அதையும் நாங்கள் இன்னும் ஒரு விதமாக வச்சு ஒடியல் மாவாக விற்கிறோம். மலச்சிக்கலை போக்கக்கூடிய தன்மை இந்த ஒடியல் மாவுக்கு முற்று முழுதாக இருக்குது. வேப்பம்பூவும் அப்படித்தான். கொலஸ்ட்ரால் சுகர் உள்ள ஆட்களுக்கு தான் கூட அது பாவிக்கிறது. அதே போல் உடலில் வந்து பூச்சி தொல்லைகள் இருக்கும். வேப்பம்பூவால் செய்கிற அந்த வடகத்தை சாப்பிட்றதால அந்த கிருமி தொற்றுக்கள் குறைஞ்சு போகும். முருக்கம் பூ, புட்டுமா, வெள்ளாரமா இயற்கை நோய் எதிர்ப்பு சக்தி கூடின மா. அதனால் இதை வந்து நான் தெரிவு செய்து அதில் செய்து கொண்டிருக்கிறேன். கிழங்கை ரெண்டாக பிளந்து அதை பிறகு வெளியில் சூரிய ஒளியில் நாங்கள் காய போடுறோம். காய போட்டு ஒரு 3 நாளால் எடுத்து அந்த ஒடியலை வந்து நீட் பண்ணுவோம். நீட் பண்ணி போட்டு அதை பேக்கில் போட்டு வைப்போம். இப்போ இன்றைக்கு 200 கிலோ ஒடியல் ஒரு ஆட்களுக்கு கொடுக்கணுமெண்டா அதுக்கு பிறகு தான் அந்த ஒடியலை வெட்டி பீஸாக்கி நாங்கள் மிஷினுக்கு போட்டு மாவாக வைப்போம்.
நல்ல ஒடியல் எடுத்து அவிப்போம். அவிச்சு போட்டு அதை கிழிச்சு வெயிலில் காய போட்டுட்டு ரெண்டாம் நாள் எடுத்து உடைப்போம். உடைச்சி போட்டு நீட் பண்ணி நல்ல பகுதி ஒன்று இருக்குது, அதை வந்து சீவி போட்டு அதை ஒடியலாக நேரடியாக நாங்கள் விற்பனை செய்கிறோம். நாங்கள் மற்ற பகுதி முன்பக்க பகுதியும் பின்பக்க பகுதியும் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் வேறு ஒடியலோடு சேர்ந்து கலந்து மாவாக்கி விட்டுரும். மாவாக்கி அதை அவிச்சொடியல் மாவை பேக் பண்ணி கொடுப்போம். அதை விட வந்து வேப்பம்பூ, அந்த வேப்பம்பூவை நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு கையில் தண்ணியில் கழுவி காய வச்சு அதை எடுத்து வச்சு தான் அதுக்கு பிறகு திருப்ப சுடு தண்ணி விட்டு கழுவி உளுந்தும் போட்டு பெருஞ்சீரகம், கட்டத்தூள், மிளகுத்தூள், கருவேப்பமில்லை கலந்து வடகம் செய்வோம். பெண் தொழில் முயற்சியாளர்கள் என்று சொல்லி வருவாங்க. வந்து அதை அப்படி எப்படி செய்கிறீங்களா அப்படி செய்கிறீங்களான்னு கேட்பாங்க. கேட்டுட்டு ஃபோன் பண்ணி 200 கிலோமா பேக்கெட் கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களோட அந்த கதையெல்லாம் அந்த அது வித்தியாசமாக போனதால் அப்படி நாங்கள் விட்டுட்டோம். கூடுதலாக பெரிய சவால் பெண்கள் அதை செய்கிறது. அதையும் தாண்டி நான் இந்த வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
சிறிய தொழில் முயற்சியில் ஈடுபடும் இவ்வாறான தொழில் முனைவோருக்கு அரசினாலும் அரசு சார்பற்ற நிறுவனங்களினாலும் கிடைக்கக்கூடிய ஆலோசனைகள், வழிகாட்டல்கள் என்பவை அவர்களின் வியாபாரத்தினை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்கு உந்து சக்தியாக இருக்கின்றன.
வெளிநாட்டுக்கு நேரடியாக எனக்கு இந்த பொருட்களை நான் ஏற்றுமதி செய்கிறது எனக்கு என் கனவு அது. அப்போ அதனால் நான் தேடினேன் எங்கே போய் இதை செய்யலாம்னு சொல்லி. பிறகு ஏஜிஎஸில் போய் பார்த்தா அவங்க உள்ளூர் உற்பத்திக்குள்ளேயே இருந்தாங்க. அடுத்த கட்டமாக என்ன செய்கிறதுன்னு சொல்லி என் ஃப்ரெண்டாக்களை கேட்டேன். நான் பிறகு டிரெக்டாக நானே இடிபிக்கு போனேன். அவ தான் பிறகு என்சிஐக்குள்ளே என்ன உள்வாங்கினாங்க. எங்களோட பொருள் வந்து குவாலிட்டியாக இருந்தாலும் பேக்கிங் வந்து கொஞ்சம் குவாலிட்டி குறைஞ்சிருந்ததால் விற்பனை கொஞ்சம் உண்மையில கஷ்டமாக இருந்தது. நான் உற்பத்தி செய்கிற நாங்கள் சரியான குவாலிட்டியில் பேக்கிங் செய்யணும். அந்த அறிமுகம் எனக்கு என்சிஐ ஊடாக தான் கிடைஞ்சது. அதுக்கு பிறகு தான் நான் என் பேக்கிங் எல்லாத்தையுமே மாற்றினேன். நான் ஹோல்சேலில் எடுக்கிறேன், கூடுதலாக எடுக்கிறதால இங்கே உள்ளூர் உற்பத்தியாளர்களும் என்னட்ட வந்து ஹோல்சேலில் எடுப்பாங்க. அவங்க எடுக்க 250 கிலோவுக்கு மேலே கூடுதலாக எடுப்பாங்க. அவங்க சிலர் வந்து வாகனம் கொண்டு வந்து எடுத்துகிட்டு போவாங்க. சில பேருக்கு நாங்கள் கொண்டே கொடுக்கணும். அது கொண்டே கொடுக்கறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க கொண்டே கொடுத்தா அவங்க உடனே செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. அதை விட வெளிநாட்டுக்கு கனடாவுக்கும் மற்றது நோர்வேக்கு ஒரு ஆட்களுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ டிரெக்டாக எனக்கு அனுப்ப இயலாது. நான் இன்னும் ஒரு ஆள் ஊடாகத்தான் நான் அதை அனுப்புகிறேன். கூடுதலாக கொழும்புக்கும் ஏற்றுவாங்க. கொட்டேனாவில் கெல்கி டிரான்ஸ்போர்ட் இருக்கணும். அவையல் சிங்கப்பூர், மலேசியா, மற்றது லண்டன், மற்றது ஹொலண்டா அப்படி ஏற்றுறாங்க. அவங்களுக்கும் அனுப்புகிறாங்க. வெள்ளவத்தையில் சிசிஎன்ஆர் எக்ஸ்போர்ட் இருக்குது, நேரடி வாடிக்கையாளர்கள் அவையல் எங்கட. அதை விட கனடாவுக்கும் நான் அனுப்புகிறேன். நான் அவையலும் நேரடியாக தான் நான் அனுப்புவேன். இன்னும் ஒரு ஊடாக இல்லை, அங்கே உரிய ஆள் என்னோட நேரடியாக தொடர்பு கொண்டு அவர் ரெண்டு முறாக்கள் அந்த பார்சல் சர்வீஸ் செய்கிறாக்கள் மூலமாக நான் அனுப்புகிறேன்.
புதிய உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவது, தன்னம்பிக்கை, ஊக்கத்துடன் உழைத்தல், லட்சியத்தை அடையும் தீவிரம் இவையெல்லாம் தொழில் முனைவோருக்கு அவசியமான திறன்களாகும். சிறந்த தொழில் முனைவுக்கு சரியான வியாபார திட்டமிடல் அவசியம். நுகர்வோரின் தேவையை கண்டறிவதும் அதனை பூர்த்தி செய்ய புதிய வியாபார அணுகுமுறைகளை வடிவமைத்து செயல்படுவதும் முக்கியமாகிறது.
கடந்த காலங்களில் இப்போ கொரோனா பிரச்சனை வந்ததால் நிறைய பேர் வந்து இப்போ செயற்கை முறையில் செய்த உணவுகளை சாப்பிட்டதால் கூடின பட்சம் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து அவங்களுக்கு விளங்குது என்றால் இயற்கை சத்து தான் எங்களோட உடம்புகளுக்கு மேலதிகமான சத்தை கொடுக்குமென்றதால் இதை கூடுதலாக விரும்பி எடுக்கிறார்கள். சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்கள், புழுக்கொடிகள் சாப்பிடுங்க, புழுக்கொடிகள் மா சாப்பிடுங்கன்னா இல்லை பச்சொடிகள் மாதாங்க அதெல்லாம் சத்து கூட இருக்குன்னு சொல்லி எடுக்கிறார்களும் இருக்குது. எல்லா இடத்தையும் விட நான் விலை குறைச்சி தான் நான் கொடுக்குறேன். நான் விற்பனை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு கொஞ்சம் ஆர்டர் கூட வருது.